ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பிரியாணி பண்ண போகிறோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஃபங்க்ஷனு, ஃபங்க்ஷனுக்காண்டி பிரியாணி பண்ண போகிறோம். ஏழு கிலோ அரிசியில் எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேறு யாரும் வச்சு பண்ணலை, நாங்களாவே பண்ணிட்டோம். அக்கா பையன், நான் மாதிரி அண்ணா ஒய்ஃப் எல்லோரும் சேர்ந்து பண்ணிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. இதே பக்கத்தில் இதே அளவுகளோடு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேவையான பொருள் வந்து பிரிஞ்ச் கல்பாசி, நட்சத்திரப்பூ, லவங்கம், ஏலக்காய், பட்டை, அப்புறமா பிரிஞ்சி இலைங்க எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் ஏழு கிலோ எடுத்திருக்கேன். ஏழு கிலோ அரிசிக்கு அதில் வந்து உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா வந்து வரமிளகா தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டோம். இந்த மாதிரி பண்ணுங்கள், பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. விறகு அடுப்பில் தான் போட்டு பண்ணுறோம். வெளியில் வச்சு கடாயை நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய், கால் லிட்ரு கோல்டு வினருங்க, ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து நான் லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ண போகிறோம். பட்டைங்க, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி, நட்சத்திரப்பூ, ஏலக்காய் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா கொஞ்சம் பொரியுற அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் வந்து நாலு கிலோ ஆட் பண்ணியிருக்காங்க. ஏழு கிலோ அரிசிக்கு நாலு கிலோ வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். நீள சைஸில் மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தம்பி பையன், அக்கா பையன் எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. இப்போ வந்து சோறுக்கு வந்து தனியாக நான் வடித்து தம் போட போகிறோம். அதனால் சோறுக்கு வந்து வேறு ஒரு அடுப்பு வச்சாச்சு. இதில் வந்து வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். வரமிளகாத்தூள் கொஞ்சம், காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சங்க. நூறு கிராம் வத்தல் பாக்கெட்டு, அதில் பாதி பாக்கெட் தட்டியிருக்கோம். ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஐம்பது கிராம், வரமிளகா ஐம்பது கிராம் போட்டிங்கன்னா காரம் வந்து உங்களுக்கு ஏழு கிலோ அரிசிக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்ம சிக்கனில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டுல காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பச்சை மிளகா பத்து இருபது பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் ஆட் பண்ணிடலாம். இருபது மிளகா கிட்ட போட்டிருக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம வர மிளகாலாம் போட்டாச்சுன்னா நம்மளுக்கு நல்ல கலர் கிடைக்கும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது. அதனால் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணியாச்சு. வரமல்லித்தூள், கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. இதுதாங்க அதுக்கு மசாலா. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. புதினாவும் மல்லித்தழையும் ஆட் பண்ணியாச்சு. சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ உலைக்கு நம்ம அடுப்பு வச்சுருக்கோம். அதில் வந்து எண்ணெய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெயும் பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணியிருக்காங்க. அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இது வந்து அக்கா பையன், அவனுக்கு ஓரளவுக்கு நல்லா பண்ண தெரியும், அதனால் பண்ணியிருக்கான். அவனும் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணியிருக்கான். ஏழு கிலோ அரிசி நல்லா வந்துருந்துச்சி. இதெல்லாம் எங்கள் அண்ணன் பையன் வீடு, அண்ணன் வீடு, கோயில், எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயிலுங்க. இதான் நான் பிறந்த ஊர். இப்போ இஞ்சி வந்து அரைச்சி எடுத்துருக்கோம் அரை கிலோ. கொஞ்சோண்டு மிச்சம் வச்சுட்டு பாக்கி அப்புறம் ஆட் பண்ணியாச்சுங்க. அப்புறம் அரை கிலோ பூண்டு அதையும் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டும் நல்லா பச்சை வாடை போதலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணுங்க. வதங்கினா தான் நல்லா பிரியாணிக்கு வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி கொடுங்க. இஞ்சி பூண்டு போடும்போது நல்லா பிடிக்கும் அடி வந்து. லெமன் வந்து ஒரு ரெண்டு லெமன் ஆட் பண்ணியிருக்கு. தக்காளிங்க ஒரு மூணு கிலோ தக்காளி போட்டிருக்கோம். லெமன் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நாலு கிலோ வெங்காயம், மூணு கிலோ தக்காளி. தயிர் ஆட் பண்ணதுனால மூணு கிலோ ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கைப்பிடி அளவு போட்டிருக்கு. சாதத்துலேயும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடணுங்க சாதம் வடிக்கிறதுக்கு. இப்போ தயிர் ஆட் பண்ணிடலாம். தயிர் வந்து ஒரு லிட்டர் ஆட் பண்ணியிருக்குங்க. தயிர் கொஞ்சம் புளிச்ச தயிர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, தயிர் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு செம்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்குங்க. ரெண்டு லிட்ரு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம தயிரில் தக்காளியில் எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்கும். அதனால் மொத்தத்தில் மூணு லிட்ரு தண்ணிங்க. இப்போ சிக்கன் ஆட் பண்ணிடலாம். நல்லா மசாலா வெந்துருச்சு. ஏழு கிலோ சிக்கன் மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ சிக்கன் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து வரமிளகாத்தூள், அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டிருக்கனால அந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதையும் அதில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கோம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் சேர்த்து மூணு லிட்ரு தண்ணி ஆகுதுங்க. கட்டியாக குழம்பு மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நம்ம அரிசியை வடித்து நம்ம அதில் போடணுங்க. ஏழு கிலோ சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா வந்து நாலு கிலோ சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்துருக்கோம்.
இதை வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஓரளவுக்கு வெந்தால் போதும். அப்புறமா தம் போடும்போதே நல்லா வெந்துடும் சாப்பிட்டாட்டு. மழை வேற தூத்திட்டே கிடந்துங்க, விறகு எரியவே மாட்டேன்ட்டு ஃபஸ்ட்டு. இப்போ தான் ஓரளவுக்கு எரியுது. இப்போ ஒலையும் நல்லா கொதிச்சிருச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. சாதத்துக்கு வந்து நம்ம அரிசியை போட்ட உடனே வடிச்சிடணும், வேக விடக்கூடாது. வெந்நீரில் போட்டு சூடு பண்ணி அப்படியே நம்ம வடிகட்டி இந்த கிரேவியோட நம்ம போட்டுடணுங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியை ஆட் பண்ணிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் ஊற வச்சுருக்கோம், அதனால் போட்ட உடனே எடுத்துடணுங்க. அந்த சூட்லேயே நமக்கு வெந்துடும் தண்ணியில். இப்போ தண்ணி நிறைய இருக்குது, கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறமா போட்டுக்கலாம். தண்ணியை கொஞ்சம் எடுத்தாச்சுங்க. அரிசி ஆட் பண்ணிடலாம். புறத்தையும் ஆட் பண்ணியாச்சு. லேசாக கிண்டி கொடுத்துட்டு ஒரு கொதி விட்டு வரும்போது நம்ம வடிச்சிடணுங்க. அரை வேக்காடு தான். அரை வேக்காடு வந்த உடனே நம்ம எடுத்துடணும். தண்ணியில் போட்டோன்னே நம்ம வடிகட்டியாச்சு. தண்ணி இல்லாமல் வடிகட்டி நம்ம கிரேவியோடு ஆட் பண்ணிடலாம். தண்ணியை நல்லா இருத்துட்டு அப்படியே நாங்கள் தட்டிட்டோங்க. இப்போ மல்லித்தழையும் புதினா தழையும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். அதை கலர் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கோம். லேசாக நடுசில் வந்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா நல்லா தம் வந்து ரெடி ஆயிருங்க. லேசாக கிளறி கொடுக்கணும், நல்லா கிளறக்கூடாது. லேசாக நாலு பக்கமும் ஆப்பி விட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்புறமா நம்ம தம்முக்கு போட்டுடலாங்க. சாதம் வடித்த அடுப்பில் இருக்க கங்கதிக்கு இந்த அடுப்பில் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பிறந்த நாள், வெட்டிங் டே எதுவும் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். நம்மளே பண்ணிடலாங்க ஈஸியாட்டு. இதனால தான் பண்ண தெரியாமல் நம்ம கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து யூடியூப்பில் வந்து பிரியாணி நிறைய வ வெரைட்டியாக நிறைய சிஸ்டர் பண்ணி போட்டிருக்காங்க. இதை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். இது பாய் வீட்டு பிரியாணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாய் வீட்டிலலாம் ஃபங்க்ஷன் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரம்ஜானுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ இருபது நிமிஷம் தம் போட்டு எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
இதுக்கு மேலே வந்து வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம போட்டுக்கணும். நெய்யும் ஆட் பண்ணிக்கணும், முந்திரி பருப்பும் ஆட் பண்ணணுங்க. முந்திரி பருப்பு வந்து வறுத்து போடணும். நெய் வந்து அரை லிட்டர் எடுத்துருக்கோம். அதையும் இப்படி மேலே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம லேசாக கிளறி கொடுத்து எடுத்துடணுங்க. சிக்கனை ஒரு அடுப்பில் வேக வச்சாச்சு. இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மேலே லேசாக மல்லித்தழை தூவிட்டு நம்ம எடுத்து சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. முந்திரி பருப்பும் ஆட் பண்ணியாச்சு. சூப்பரான தம் பிரியாணி ரெடிங்க. பாய் வீட்டு தம் பிரியாணி ரெடி. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேலையில் வந்து சேவ் பண்ணியாச்சு. தயிர் ரைச்சா வச்சுருக்கோம். சிக்கன் ஃப்ரைங்க. கல்யாணம் முடிஞ்சு மூணானத்து எல்லாருக்கும் நாங்கள் விருந்து சாப்பாடு கொடுத்தோம். அதனால் பிரியாணி பண்ணியிருந்தோம். சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும், அதனால் நாங்கள் பண்ணியிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உங்கள் கருத்துக்களை. வேலையில் சேவ் பண்ணியாச்சு. பிரியாணி ரைஜா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.